ஸ்ரீ குருப்பியோ நமக ஸ்ரீ நடராஜர் பதிகம் திருவாதிரை என்று சொல்ல வேண்டிய ஒரு பதிகம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவதேவனே ஆதியாய நாதியாய் அமைந்த ஜோதி ரூபனே மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம் எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ்ச்சொல் மந்திரம் திருந்து அன்பே ஆகமம் சிவந்த பாத பங்கயம் முவந்தருள் நடேசனே மன்றிலே எடுத்த கால் என் மனையில் எடுத்துவை மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை ஏத்து அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே ஆ நோடும் பால் பழம் பஞ்சாமிருதம் ஆலை கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம் நீ பயந்த யாவையும் நினைக்கழித்தேன் ஈசனே நேர்த்தியாய் மாடி வாழ்த்துவாய் நடேசனே அஷ்டனாக பூஷணம் அழிக்க வல்ல நல்லனே ஆனைமான் சிறுத்தை ஆட வல்ல நல்லனே இட்ட மாலையாடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே அடிக்கவோ, வீசு கல் பொறுக்கவோ மிதித்த போது பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை என்னை யாழும் நாதனும் நீ அல்லவோ நாளும் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள் நடேசனே ஆட நீ எடுத்தாய் அறிந்தவர் எம்புவர் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன் ஈடில்லா தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய் மதி எடுத்த சிரம் இருக்க நாடினாய் கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய் கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே எடுத்த தூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே தடுத்த பண்டை கற்றி தாங்குவாய் சர்வேசனே சரணமுன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே வாழினி படைக்கும் தெய்வம் மலர அணை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம் ஊழி தோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்ற நெஞ்சனை கண் சாய்ந்து கொள் நடேசனே ஓம் நமத் சிவாய ஓம் சிவாய நம ரூபனே ஓதுமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாமியா தழைத்த சிவகாமி காதல் நேசனே மாறில்லாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே ஓம் நமத் சிவாய ஓம் ஓம் நமத் சிவாய ஓம் நமத் சிவாய ஓம் ஓம் நமத் சிவாய ॐ नमः शिवाय ॐ ॐ नमः शिवाय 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 चित्रम्बलम्